அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்தில் நிறைந்தவர்களே, சிறந்தவர்களே, உங்களோட பொடியெல்லாம் பெயினா இருக்கா, நோவா இருக்கா, என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து தந்த துவா என்ன துவா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று மூணு தடவை ஓதிவிட்டு, எங்கட நோவு, கை நோவுண்டா கை கையை பிடிங்கோ, இடுப்பு நோவுண்டா இடுப்பு பிடிங்கோ, கால் நோவுண்டா காயை பிடிச்சி அந்த இடத்த பிடிச்சி பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று மூணு தடவை ஓதிட்டு, அஊது பில்லாஹி வகுதுரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் ஏழு தடவை ஓதுங்கோ, நம்பிக்கையோட ஓதுங்கோ, இன்ஷா அல்லாஹ் பரிபூர்ண ஷிஃபா கிடைக்கும். அஊது பில்லாஹி வகுதுரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், இவ்வளோதான்.